குடியில இருந்தா நாங்க இவ்வளவு குடிகள் வந்திருக்கோம். பள்ளர் தான் பாண்டியர் ஆகிறோம். பள்ள நிலத்தில் வாழ்ந்ததால பள்ளர் என்று அழைக்கப்படுகிறோம். அது காரண பேர் தானே ஒழிய குடிப்பேர் அல்ல. குடிப்பேர் எங்களுக்கு வேளாளர். விளங்கினத இது வந்து இதெல்லாம் பேசுறா சீமான்னு பேசிட்டு கூடாது, படிக்கணும். அந்த வேளாளர் குலத்துல வந்ததுனால எங்களை தேவ இந்திரர், குல வேளாளர் என்று அறிவிங்கிறாங்க. ஏன்னா அந்த திணையின் தலைவன் வந்து இந்திரன். அதான் அதாவது அதான் அதான் அது அதுக்கு அர்த்தம். இப்போ எங்களை தாழ்த்தப்பட்டவன் என்று அறிவித்தது யாருன்னா விஜயநகர பேரரசின் ஆட்சியாளர்கள். கோயில் நிர்வாகம் பள்ளர்ட்டு இருக்கு, நிலம் பள்ளர்ட்டு இருக்கு, நிலத்தை எல்லாம் அரசுடைமையாக்குது அந்த அரசு. கோயிலுக்குள்ள நுழையாதேங்குது. எங்களை தாழ்த்தப்பட்டவன் அவங்க ஆட்சி காலத்துல தான் அறிவிக்கிறாங்க. அதனால நாங்க மீளெழுச்சி கொள்ளணும், மீண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதனால அந்த ஷெட்யூல் காஸ்ட், இந்த பட்டியல்ல இருக்கிற அந்த பிரிவுல இருந்து எங்களை தூக்கணும்.
அங்க நிலைத்து வாழ தொடங்கினோம், அங்க வேளாண்மை செய்ய தொடங்கினோம். அதுவரை தாய் வழி சமூகமா இருந்தது, அங்க தந்தை வழி சமூகமா மாறுது. ஒருவனுக்கு ஒருத்தின் ஆகுது. அவன் வேளாண்மை செய்ய போறான், வீடை பார்த்துக்கணும், குழந்தைய பார்க்கணும்னு. அன்னைக்கு தாய் யாருன்னு தெரிந்து தந்தை யாருன்னு தெரியல. அது வேற. அப்ப அப்ப தெரியுது, ஒருவனுக்கு ஒருத்தின் வாழும்போது தந்தை இவன் வருது. அப்புறம் தான் அப்பன் பேரை போடுறது, அப்பன் பேரை முதல் எழுத்தா போடுறது, இந்த கிழிக்கிறதெல்லாம் வந்துட்டுது. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். தந்தை வழி சமூகமா மாறுறோம். அங்கதான் கலை, இலக்கியம், பாட்டு, கூத்து, இசை, நாட்டியம் எல்லாம் வருது. அங்கதான் கோயிலை கட்டுறோம், அங்கதான் வழிபடுறோம். பள்ளர்கள் நாம் தான் பாண்டியர்கள். டேய், இதுல எந்த சாதி சமூகத்துல பாண்டியன்னு பேர்ல சொல்றான் சொல்லு? தேவேந்திரர்ல பாண்டியன் இல்லையா? வன்னியர்ல இல்லையா? கோனார்ல இல்லையா? நாடார்ல இல்லையா? கவுண்டர்ல இல்லையா? சொல்லு, முதலியார்ல இல்லையா? உடையார்ல இல்லையா? எல்லாருலையும் பாண்டியன்னு பேரு. காரணம் நாம் தான்டா பாண்டியர்கள்.
வாழ்க டாக்டர் கலைஞர், வளர்க தளபதி புகழ். Koomapatti Jayam Ghosh, ex chairman, Vathirayiruppu taluka, Virudhunagar மாவட்டம். குடியார சீமான், பொம்பளை பொறுக்கி ஜாதி வெறி பிடித்த சீமானுக்கு சீமானின் ஊதுகுழலாக செயல்படும் சாதி வெறி பிடித்த பிழைப்புக்காக ஈழத்தமிழர்களை இழிநிலைப்படுத்தும் சாட்டை வலைதளம் மூலம் பிழைப்பு நடத்தும் பிழைப்பு நடத்துவதற்காக சீமான் இதுவரை ஈழத்தமிழர்களை கூறி பிழைப்பு நடத்தியது போதாது என பதவி வெறி பிடித்து ஜாதி பகையை தூண்டிவிடும் சீமானுக்கு எனது கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இதுவரை நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பதினாலு ஆண்டுகள் பள்ளர் சமூகத்தை பற்றியும் பள்ளர் சமூகம் இழிநிலைப்படுவது உனக்கு தெரியவில்லையா? பதினாலு ஆண்டுகள் கழித்து குடியார சீமானுக்கு குவார்டர் குடித்தியா இல்லை ஆப் பாட்டில குடித்து அதிகம் அளவுக்கு குடித்து விட்டதால் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என எப்படி உனக்கு ஞானோதயம் ஏற்பட்டது? கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கீழத்தூவல் துப்பாக்கி சூட்டில் ஏற்பட்ட தேவர் தெய்வேந்திர சமூகம் வன்முறை வடு மறைந்து தற்போதுதான் வன்முறையை மறந்து தேவர் தெய்வேந்திர சமூகம் பழைய பகையை மறந்து ஒன்றிணைந்து இரு சமூகம் ஜாதி பகையை மறந்து பிழைத்து வரும் தருவாயில் குடியாரன் சீமான் பிழைப்புக்காக பதவி வெறிக்காகவும் முதல்வர் கனவுக்காகவும் மீண்டும் சீமான் உன்னிடம் யார் கேட்டது? பகல் முழுவதும் குடிப்பது, இரவில் மேடைகளில் ஏதாவது மூளை வளர்ச்சி குன்றிய குடியார நாயே, பள்ளர்கள் தான் பாண்டியன் என நீ கூறியதால் என்ன பள்ளர் சமூகத்துக்கு என்ன பயன்? சீமான் உன்னுடைய பதவி ஆசைக்காக மீண்டும் தேவர் அகமுடையார் தேவேந்திர சமூகத்திற்குள் மோதலை உருவாக்கும் சீமான், என்னடா உனக்கு அறிவு இருக்கு? எல்லாரும் பள்ளர்கள் தான் எப்படி சொல்லுகிறாய்? எல்லா ஜாதியும் பள்ளர்கள் என்றால் உனக்கு பைத்தியம் முட்டிவிட்டதா? ஜாதி மத கலவரத்தை தூண்டும் பைத்தியம் சீமான் தமிழக அரசு கைது செய்து கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்க வேண்டும். இல்லையெனில் மது குடித்து குடித்து ஏதாவது பேசி தமிழகத்தில் ஜாதி கலவரத்தை உருவாக்கி விடுவான். சீமானுக்கு துணை போகும் ஜாதி வெறியர் காவல்துறை சாட்டை துரைமுருகனை கைது செய்து மக்களிடம் வன்முறையை தூண்டிவிடுவது, சாதி கலவரத்தை தூண்டிவிடும் சாட்டை வலைதளத்தை தமிழக அரசு தமிழகத்தில் முடக்க வேண்டும். சீமானுடைய உருவப்பொம்மை எரியூட்டப்படும்.
ஏய் முட்டாள் சீமான், தேவேந்திரகுலம் சமூகம் மட்டும்தான் பள்ளர் சமூகமா? பல நூற்றாண்டு காலமாக விவசாயத்தை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். தற்பொழுது எல்லா ஜாதியையும் பள்ளர்கள் என எப்படி முட்டாள்தனமாய் கூறுகிறாய்? பள்ளி இலக்கியத்தில் பள்ளர்கள் தான் தேவேந்திரர்கள் என கூறுவது படித்து பார்த்து கூறுவது எப்படி தெரியும்? ஏய் முட்டாள் சீமான், விவசாயம் பள்ளர் சமூகத்துக்கு மட்டும்தான் சொல்லுது சொந்தமானது. பள்ளி இலக்கியத்தை படித்து பார்த்து ஏமாற்று சீமான். உனது பிழைப்புக்காக அனைத்து ஜாதியையும் பள்ளர்கள் என ஜாதி கலவரத்தை தூண்டி விடுவதை நிறுத்திக்கொள். இல்லையெனில் தமிழக மக்கள் ஏமாளிகள் கிடையாது. உன்னை பேச்சை நம்பி ஏமாறுவதற்கு தமிழக மக்கள் ஒன்றும் உன்னை போன்று முட்டாள் குடியாரன் அறிவாளி இல்லை. சீமான், உனக்கு நாவடிக்கை தேவை. வணக்கம், நன்றி.